வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் வழமை போல காத்திருக்கின்றன. முதலில் வழமை போலவே இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவில் கடந்த வருடம் இதே நாளான நவம்பர் பதினான்கில் தான் ஸ்ரீலங்காவின் பத்தாவது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் இடம்பெற்றிருந்தது. ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் தளத்தை பொறுத்தவரை அவர்களை அரசியல் மயப்படுத்துவதில் விடப்பட்ட தவறுகள் கடந்த வருடத்தின் இன்றைய நாளில் இடம்பெற்ற தேர்தல் முடிவுகளில் கசப்பாக வெளிப்பட்ட யதார்த்தம் நீங்கள் அறிந்த யதார்த்தம். அந்த தேர்தலில் தோல்வியடைந்த தமிழரசின் சுமந்திரனும் கடந்த தேர்தலில் சடுதி வெற்றியடைந்த அர்ச்சுனா போன்ற சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மீண்டும் மாகாண சபையின் முதலமைச்சர் பதவிக்கு குறிவைத்து சமகாலத்தில் தமது அரசியல் நகர்வுகளை வெளிப்படுத்த தலைப்பட்டாலும் இந்த நகர்வுகள் யாவும் கூத்துக்களாகவும் கசப்பான முகம் சுளிக்க வைக்கும் நகர்வுகள் போன்ற சொல்லாடல்களுடன் வெளிப்படுவதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. குறிப்பாக அர்ச்சுனா போன்றவர்களின் சமகால நகர்வுகளை அவரது முகநூல் ஆதரவாளர்கள் கடுமையாக ஆர்கசித்துக் கொண்டாலும் வாக்காளர்களின் முகச்சுளிப்பு கடுமையாக ஏறு முகமாகியுள்ளதால் அடுத்த தேர்தலில் இவ்வாறானவர்கள் களமிறங்கினால் இவ்வாறான முடிவுகள் வரக்கூடும் என்பது ஒரு பருமட்டான முடிவை எடுக்கக்கூடிய விடயமாகவும் உள்ளது. கடந்த வருடம் இதே நாளில் இடம்பெற்ற தேர்தலுக்கு பின்னர் உருவாகிய புதிய அரசாங்கத்தை பொறுத்தவரை அந்த அரசாங்கத்தின் ஆட்சி ஒரு வருடத்தை கடக்கின்றது. ஆயினும் ஒரு வருடத்தை கடந்தும் இந்த ஆட்சியில் இலங்கை மக்களை பொறுத்தவரை அவர்களை இன்றும் பொருளாதார நிலைமையும் விலைவாசியும் அழுத்தத்தான் செய்கின்றது. இலங்கை தீவின் பொருளாதாரத்தை பொறுத்தவரை இன்னமும் அதன் பொருளாதாரம் கடன் நெருக்கடியில் இருப்பது கசப்பான இன்னொரு யதார்த்தம். அனைத்துலக நாணய நிதியமான I M F உடன் sri lanka செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் காரணமான தாக்கம் எவ்விதமான விளைவுகளை உருவாக்க தலைப்படுகின்றது என்பதை anura kumara dissanayake அண்மையில் வெளிப்படுத்திய தனது இரண்டாவது பாதீட்டில் மறைமுகமாக சில விடயங்களை சொல்லிக் கொண்டார்.
இன்று அந்த வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் தனது முதலாவது வாக்களிப்பை எதிர்கொள்கிறது. ஆயினும் அந்த வாக்கெடுப்பு குறித்து அரசாங்கத்திற்கு அச்சம் ஏதும் இருப்பதற்கு சந்தர்ப்பங்களே இல்லை. ஏனெனில் அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டுக்கும் அதிகமான பெரும்பான்மைக்கும் அப்பாற்பட்ட பலம் இருப்பதால் இந்த பாதுகீட்டு வாக்களிப்பில் அது சுலபமாக வெற்றி பெறும் என்பது ஏற்கனவே வாக்களிப்பு இடம்பெறுவதற்கு முன்னரே எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயமாகின்றது. இந்த பின்னணியில் தமது ஜேவிபியில் உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் மகாவிரு சமர அல்லது கார்த்திகை வீரர்கள் நாளை முப்பத்தி ஆறாவது ஆண்டாக அனுரா அணியும் அந்த அணியுடன் உரசல் பட்டுக் கொள்ளும் இல்லையென்றால் ஒவ்வாமை பட்டுக் கொள்ளும் முன்னணி சோசலிச கட்சி தரப்பும் நேற்று தனித்தனியாக நடத்தி கொண்டன. தமிழர் தரப்பை பொறுத்தவரை மாத்திரம் பிளவுகள் இல்லை. ஜேவிபியை பொறுத்தவரை கூட அது இப்போது இரண்டாக பிளவுபட்டுள்ளது. ஒன்று அனுர தரப்பில் உள்ள ஜேவிபி ஆகவும் மற்றது முன்னணி சோசலிச கட்சி தரப்பாகவும் இருக்கின்றது. ஆனால் இந்த இரண்டு தரப்புமே ரோஹண விஜயவீரா காலத்தின் ஜேவிபியில் ஒன்றாக இருந்த தரப்புகள் என்பது ஒரு முக்கியமான விடயம். ஜேவிபி அணியை பொறுத்தவரை anura kumara dissanayake, தமது பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா ஆகியோர் தலைமையில் கொழும்பில் விகாரமதேவி திறந்தவெளி அரங்கில் இந்த நிகழ்வை நேற்று நடத்தியது. இதே போலவே முன்னணி சோசலிச கட்சி தமது தரப்பின் நினைவேந்தலை நுகேகொட பகுதியில் நடத்தியிருந்தது. ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை அதன் நவம்பர் இருபத்தி ஏழு தேசிய நினைவேந்தல் நெருங்கிக் கொள்ளும் நிலையில் அதற்கு ஒரு வகையில் முன்னோட்டத்தை கூறுவது போல தமிழ் தேசிய பசுமை இயக்கம் தமது கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சியை இன்று யாழ் கிட்டு பூங்காவில் மாலையில் ஆரம்பிக்கின்றது. இந்த நிகழ்வில் தமிழகத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனும் பங்கெடுத்துக் கொள்கின்றார். இந்த நிகழ்வுக்காக யாழ்ப்பாணத்துக்கு சென்ற திருமாவளவன் நேற்று முள்ளிவாய்க்கால் பகுதிக்கு சென்று அந்த நினைவு முற்றத்தில் அஞ்சலி செலுத்தியதும் இன்னொரு நகர்வு. இதற்கிடையே நுணலும் தன் வாயால் கெடும் என்ற பழமொழியை நினைவூட்டும் வகையில் சில அரசியல் நுழல்கள் தம்மை குறித்த சர்ச்சையில் தங்களது வாய்களை பகிரங்கமாக ஊடக பரப்புக்கு திறக்க தயாராக இல்லாமல் sri lanka நாடாளுமன்றத்தில் உள்ள சிறப்புரிமை என்ற கவசத்தில் மட்டும் தங்களது வாய்களை திறந்து கொள்ள தலைப்படுவது நேற்று sri lanka நாடாளுமன்றத்தில் தெரிந்தது. ஐபிசி தமிழ் தன்னை குறித்து அவதூறான செய்திகளை வெளியிட்டதாக கூறிக்கொண்ட டெலோவின் நாடாளுமன்ற உறுப்பினர் அதற்கு முன்னர் ஊடக அமையங்களில் தோன்றிக் கொள்ளவும் இல்லை, ஊடகங்கள் செவிகளுக்காக அழைத்த போது அவற்றுக்கு பதிலளித்ததும் இல்லை.
இந்த மனிதர் கருடா சவிக்கமா என்பது போல sri lanka நாடாளுமன்ற அரங்கில் இருந்து கொண்டு அதன் சிறப்புரிமையை பயன்படுத்தி ஐபிசி தமிழ் மீது ஒரு அவதூறு தாக்குதலை தொடுத்து வலிந்த குற்றச்சாட்டு ஒன்றை தொடுத்திருக்கின்றார். அத்துடன் ஐபிசி தமிழின் ஊடகப் பணி பதிவு செய்யப்படாத ஒரு சட்டவிரோத பணி என அவர் கோல்மூட்ட தலைப்படுவது நகைப்புக்கிடமாக இருக்கின்றது. ஏனென்றால் sri lanka அரசாங்கம் கூட முன்னரெல்லாம் அவர் இருக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம் சார்ந்த அமைப்புகளை கூட சட்டவிரோத அமைப்புகளாக ஒரு காலத்தில் பிரகடனப்படுத்திய நிலையில் அந்த நீட்சியில் உள்ள ஒரு அரசியல் தலைவர் இப்போது ஒரு ஊடகம் சட்டவிரோத பணியை செய்வதாக நாடாளுமன்றத்தில் குறிப்பிடுகின்றார். இது என்ன மாதிரியான மனநிலை என்பதுதான் இங்கு சிக்கலாக இருக்கின்றது. ஆனால் இதே செல்வம் அடைக்கலநாதன் இதற்கு முன்னர் ஐபிசி தமிழின் கலையகங்களுக்கு வருகை தந்திருக்கின்றார். அதன் ஒலிவாங்கிகளுக்கு முன்னால் பல முறை கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஏன் அவரை இந்த வாரம் தான் விரும்பிக் கொள்ளும் ஊடகம் என கூட தனது ஒரு அறிக்கை உடலில் விழித்துக் கொண்டார். அப்படியானால் அப்போதெல்லாம் நாடாளுமன்ற சிறப்பு உரிமையை கொண்டிருக்கும் அதே உறுப்பினருக்கு அவரே கூறுவது போல இந்த ஊடகத்தின் சட்டவிரோத பணி குறித்து தெரியாதா என்ன? அவ்வாறு இருந்திருந்தால் அது தெரியாதா? அது தெரிந்துதான் நீங்கள் கலையகங்களுக்கு வந்தீர்களா? இல்லை என்றால் ஐபிசி தமிழின் லோகோ தாங்கிய ஒலிவாங்கிகளுக்கு முன்னால் கருத்துக்களை தெரிவித்திருந்தீர்களா என்பதும் இன்னொரு விடயம். செல்வம் அடைக்கலநாதனை பொறுத்தவரை அவருக்கு விவிலிய வாசகங்கள் நன்றாகவே தெரியக்கூடும். ஏனென்றால் அவர் ஒரு கிறிஸ்தவராக இருக்கின்றார். அந்த விவிலிய வாசகத்தில் வெறும் மருத்துவனே முதலில் உன்னை குணமாக்கிக் கொள் என்ற வாக்கியங்கள் இந்த நேரத்தில் அவருக்கும் பொருந்தக்கூடும். இதற்கும் அப்பால் தமது சொந்த பலவீனங்களுக்காக ஊடக பணிகளை வசைபாடும் முகங்களுக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னால் உலகில் யதார்த்தமாக தெரிந்த சில சம்பவங்களை நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றேன். பிரான்சை பொறுத்தவரை அதன் முன்னாள் அரசு தலைவர் நிக்கோலா சார்கோசியை சிறைக்கு அனுப்பிய சம்பவம் முதல் பிரித்தானிய அரண்மனையில் இளவரசர் அன்ட்ரூவிடம் இருந்த இளவரசர் பொறுப்பை மன்னர் சார்ல்ஸ் பறித்தது வரையான பல நகர்வுகளில் ஊடக பணிகள் தான் மையமாக இருக்கின்றன. ஊடகங்கள் அம்பலப்படுத்திய விடயங்கள் சார்ந்த எதிர்வினைகளாகத்தான் இவ்வாறான நகர்வுகள் வந்தன. இதற்கு அப்பால் ஒரு பழைய வரலாறு தேவைப்பட்டால் அமெரிக்காவின் அரசு தலைவராக இருந்த ரிச்சர்ட் நிக்சனை வீட்டுக்கு அனுப்பிய வாட்டர்கேட் ஊழலை அம்பலப்படுத்தியதும் இரண்டு ஊடகர்கள் என்ற கதையையும் அறிந்து கொள்ள வேண்டும் அரசியல்வாதிகள். எதிரணி அரசியல்வாதிகளின் தொலைபேசிகளை ஒட்டுக்கேட்டு அரசியல் நாசவேலை செய்து மீண்டும் வெள்ளை மாளிகையின் அதிகாரத்துக்கு வர முனைந்த நிக்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இரண்டு ஊடகர்கள் அம்பலப்படுத்திய போது அமெரிக்க அரசியலே பெரும் உலுக்கத்துக்குள்ளானது.
ஆனால் அன்றும் நிக்சன் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூறிக்கொள்வது போல தான் எந்த விதத்திலும் இந்த விடயத்தில் சம்பந்தப்படவில்லை, தொடர்பு படவில்லை என முதலில் அடம்பிடித்துக் கொண்டார். தான் குற்றமே செய்யவில்லை என மறுத்துக் கொண்டார். ஆனால் அவ்வாறாக அவர் வெளிப்படுத்தலை செய்த பின்னர் அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் சில ஆவணங்களை வெளியிட்டதும் நிக்சன் தனது முகத்தில் தானே கரியை பூசினார். குற்றம் செய்துவிட்டேன் என மக்களுக்கு ஒப்புக்கொண்டு அவப்பேருடன் தனது பதவியிலிருந்து விலகிக் கொண்டார். பிரான்சின் உதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இது அண்மைய உதாரணம். நிக்கோலா சார்கோசியை அண்மையில் உள்ளே போட வைத்தது கூட மியாபாட் என்ற சிறிய இணைய புலனாய்வு ஊடகம்தான். இப்போது இந்த பிரச்சனைகளுக்கு பின்னர் அது பிரான்சின் முன்னணி புலனாய்வு செய்தித்தளமாக மாறியது வேறு விடயம். ஊடக சுதந்திரத்தை ஆதரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு லாப நோக்கற்ற அறக்கட்டளைக்கு சொந்தமானது இந்த இணையதள ஊடகம். இந்த மீடியா பாட் ஊடகம்தான் சார்கோசி தனது தேர்தல் பரப்புரைகளுக்கு லிபிய தலைவர் மோமர் கடாபியிடமிருந்து மில்லியன் கணக்கான பணத்தை பெற்றமை குறித்த ஆவணங்களையும் ஒலிப்பதிவுகளையும் பகிரங்கப்படுத்தியது. இதன் பின்னர் தான் சார்கோசி குறித்த ஒரு புயல் பிரான்ஸ் அரசியலிலும் எழுந்தது. இதேபோலவே அமெரிக்காவின் பிரபல பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடனான பிரித்தானிய இளவரசர் ஆண்ட்ரூவின் உறவுகள் மற்றும் சமகால அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டிருந்த உறவுகள் ஊடகங்களில் வெளியானதும் பல அதிர்வுகள் கிளம்பிக் கொண்டன. இதன் ஒரு கட்டமாகத்தான் கடந்த மாதம் பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ் தனது சகோதரனான ஆண்ட்ரூவின் இளவரசர் தகுதி நிலையை பறித்தார். ஏன் இப்போது டொனால்ட் ட்ரம்புக்கும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கும் இடையிலான உறவு குறித்த புதிய மின்னஞ்சல் ஆதாரங்கள் கடந்த புதனன்று வெளி வெளிவந்தன. இவை ஊடகங்களால் பகிரங்கப்படுத்தப்பட்ட ஒரு விடயம் கூட. அமெரிக்க அரசாங்கத்தின் முடக்கத்தை டொனால்ட் ட்ரம்ப் முடிவுக்கு கொண்டு வந்தாலும் அவரது எப்ஸ்டீன் பிரச்சனை மட்டும் இன்னமும் அவரை துரத்திக் கொள்ளத்தான் செய்கின்றது. நேற்று முன்தினம் அமெரிக்க காங்கிரசின் மேற்பார்வை குழுவில் உள்ள ஜனநாயக கட்சி முகங்கள் எப்ஸ்டீனின் வதிவிடத்திலிருந்து பெறப்பட்ட மூன்று மின்னஞ்சல்களை வெளியிட்டிருந்தனர். இந்த மூன்று மின்னஞ்சல்களிலும் ட்ரம்பின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கும் அப்பால் ஊடகங்களின் பணியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்த புதிய சுடச்சுட விவரங்கள் தேவையானால் உக்ரைன் பக்கம் திரும்பிக் கொள்ளலாம். உக்ரைனில் அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் நெருங்கிய நண்பரான திமூர் மிண்டிஷ் அவரும் அவரது இரண்டு உக்ரேனிய அமைச்சர்களும் உக்ரேனிய அரசுக்கு சொந்தமான எர்டோகம் ஆகிய நிறுவனத்தை மையப்படுத்திய நூறு மில்லியன் டாலர் மோசடிக்குரிய விடயம் இது.
இந்த விடயம் கடந்த பதினோராம் தேதி உக்ரைனின் தேசிய ஊழல் தடுப்பு பணியகத்தால் விசாரணைகளுக்குள்ளாக்கப்பட்டது. இந்த விடயத்தையும் முதலில் வெளிப்படுத்தியது ஊடகங்கள் தான். உக்ரைனின் தேசிய ஊழல் தடுப்பு பணியகம் வெளியிட்ட இந்த ஊழல் குறித்த அம்பலப்படுத்தல்கள் உக்ரைனில் மட்டுமல்ல, உக்ரைனுக்கு போர் நிதியை அள்ளி அள்ளி வழங்கும் மேற்குலக நாடுகளிலும் இப்போது அதிர்ச்சி அலைகளை உருவாக்கியுள்ளன. இந்த அதிர்ச்சி அலையால் நேற்று முன்தினம் உக்ரைனிய நீதியமைச்சரும் எரிசக்தி அமைச்சரும் தத்தமது பதவிகளை துறந்தனர். இப்போது அரசு தலைவர் ஜெலன்ஸ்கி திருதிருவென விழிக்கின்றார். இந்த முறைகேடும் கடந்த பல மாதங்களாக ஊடகங்கள் நடத்திய இரகசிய புலனாய்வு ஊடகத்துறையின் வெளிப்பாடுகள் தான். இவ்வாறாக ஊடகங்களுக்கும் அரசியல் தலைகளின் புரட்டி போடுதல்களுக்கும் இடையிலான உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஊடகங்களை வசமாடிக் கொள்வது என்பது கலங்கரை விளக்க வெளிச்சத்தில் நிற்பதற்கு ஒப்பானது. அத்துடன் கலங்கரை விளக்கம் மறைக்கப்படாமல் இருந்தால்தான், அதாவது கலங்கரை விளக்கம் அம்மணமாக நின்றால்தான் சமூகத்துக்கு நிலவரங்களின் ஒளிவாயும் என்பதும் இன்னொரு யதார்த்தம். அதனை விடுத்து ஊடகங்களையும் ஊடகர்களையும் வசைபாடி கோல் சொல்லி மக்களுக்கான அரசியல் என்ற போலி விசுவாசத்தை வெளிப்படுத்துவது ஒரு பிரகிரித்தனமான விடயம். தமிழர்களின் பரப்பிலும் ஊடக சுதந்திரம் என்பது ஜனநாயகத்துக்கு இன்றியமையாத ஒரு தளமாக இருக்கின்றது. இந்த ஊடக சுதந்திரத்திற்காக எத்தனையோ தமிழ் ஊடக போராளிகள் தமது உயிர்களை துப்பாக்கி ரவைகளுக்கு இரையாக கொடுத்த துன்பியல் வரலாறு தமிழர்களின் வரலாற்றுடன் பின்னி பிணைந்திருக்கின்றது. தமிழர் தாயகத்தின் ஊடக நிறுவனங்கள் குண்டுகள் வைத்து தகர்க்கப்பட்டன. இந்திய ராணுவம் முதல் sri lanka ராணுவம் வரை இந்த ஊடகங்கள் மீதான தாக்குதலை செய்திருந்தது. ஊடகர்கள் அச்சத்துடன் துரட்சி செய்யப்பட்டு நாட்டை விட்டே துரத்தப்பட்டார்கள். இன்று அவர்கள் புலம்பெயர் ஊடகர்களாக இருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு பின்னணியில் தன்னை சுற்றி ஒரு சர்ச்சை விடயத்தை ஊடகங்கள் தொட்டுக்கொள்வதால் அதன் பின்னால் வெளிப்படக்கூடிய சாத்தியப்பாட்டு உண்மைகள் குறித்த படபடப்பில் எதனையும் யாரையும் சொல்லிக் கொள்ள முடியாது, தப்பித்துக் கொள்ளவும் முடியாது. ஊடகங்களின் பணி தமது சமூகத்தில் என்ன நடக்கின்றது, உலகத்தில் என்ன நடக்கின்றது என்பதை சொல்ல வேண்டிய ஒரு பணியாக இருக்கின்றது. இதனை விடுத்து தடியெடுத்தவன் எல்லாம் தண்டல்காரன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கேள்வி கேட்கும் நிலைக்கு அப்பாற்பட்டவர்கள் என கருதி அவர்கள் தமக்கு ஊடகங்கள் லாவணி பாட வேண்டும் என நினைப்பது ஊடக பணிக்கு உரியதே அல்ல, அந்த அறத்திற்கு அப்பாற்பட்ட பணி என்பதைத்தான் இப்போதைக்கு செய்தி வீச்சின் வாயிலாகவும் சொல்லிக் கொள்ள முடியும். இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், உக்ரேனிய தலைநகர் கியேவ் இன்று அதிகாலை ரஷ்யாவின் பாரிய தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது. உக்ரேனிய எரிசக்தி துறையில் நூறு மில்லியன் டாலருக்கும் அதிகமான மோசடி இடம்பெற்றதான பரபரப்பான ஊழல் முறைகேட்டு செய்திகளுக்கு பின்னால் இந்த புதிய தாக்குதல் வந்துள்ளது. தலைநகர் கியேவில் வான் தாக்குதல் தடுப்பு பொறிமுறை செயலில் இருந்தாலும் ஆங்காங்கே ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்துள்ளன.
நகர மையத்தில் கடுமையான வெடிப்பு ஒலிகள் எழுந்துள்ளன. உக்ரைனில் கடும் குளிர்காலம் நெருங்கி வருவதால் வெப்பநிலை குறைந்து வரும் பின்னணியில் ரஷ்யா கடந்த சில வாரங்களாகவே உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பை குறிவைத்தும் உக்ரைனிய தொடரூந்து வலையமைப்பை குறிவைத்தும் தனது குண்டுவீச்சை தீவிரப்படுத்தி வரும் நிலையில் இன்று அதிகாலை தலைநகர் கியேவின் மீது மீண்டும் ஒரு பாரிய தாக்குதல் தொடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே உக்ரைனிய அரசாங்கம் முறைகேடுகள் மற்றும் மோசடிகள் ஊடாக அல்லல் பட்டு வருகின்றது. பெரும் நிதி மோசடி அம்பலப்பட்டது. நூறு மில்லியனுக்கும் அதிகமான இந்த நிதி மோசடியில் அரசாங்கத்தின் அமைச்சர்கள், அரச நிறுவனங்கள் ஆகியன பங்கெடுத்தமை தற்போது அம்பலத்துக்கு வந்துள்ள நிலையில் ரஷ்யாவின் நெருக்குவாரங்கள் மறுபுறமாக அந்த நாட்டை இன்னல் படுத்துவது வேறு விடயம். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியாவில் அதன் குடியேற்ற பிரச்சனை நெருக்கடி கட்டுப்பாட்டை மீறிவிட்டது என்பதை எதிர்வரும் திங்களன்று பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சர் ஷபானா மஹமூத் நாடாளுமன்றத்தில் பகிரங்கமாக ஒத்துக்கொள்வார் என தெரிகின்றது. இவ்வாறாக பகிரங்கமான ஒரு ஒத்துக்கொள்ளலை செய்யும் ஷபானா மஹமூத் புதிய அதிரடி திட்டங்களையும் அறிவிக்க உள்ளார். அந்த வகையில் இனிமேல் பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் ஏற்றுக்கொள்ளப்படுபவர்களுக்கு கூட அவை தற்காலிகமாக மட்டுமே வழங்கப்படும் என்ற புதிய நிலைமை வரப்போகின்றது. அதாவது இனிமேல் அகதிகள் பி ஆர் எனப்படும் நிரந்தர வதிவிட உரிமையை பெற முடியாத வகையில், இல்லையென்றால் அதற்கு கடுமையான நியதிகளை பூர்த்தி செய்ய வேண்டிய வகையில் அவர்களுக்கு இனிமேல் அகதி தகுதி நிலை தற்காலிகமாகவே வழங்கப்படும். அதாவது அகதிகள் இனிமேல் தற்காலிகமாகவே பிரித்தானியாவில் தங்க அனுமதிக்கப்படும் நடைமுறை வர உள்ளது. புதிய முறை எதிர்வரும் திங்கட்கிழமை உள்துறை அமைச்சரால் நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரித்தானியாவின் தற்போதைய நடைமுறையை பொறுத்தவரை அகதி தஞ்சம் ஏற்றுக்கொள்ளப்படும் ஒருவர் பி ஆர் எனப்படும் நிரந்தர வதிவிட உரிமையை ஐந்து வருடங்களுக்கு பின்னர் பெறலாம். அதன் பின்னர் அவர் ஒரு வருடத்தில் பிரித்தானிய குடியுரிமையையும் பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் இனிமேல் அந்த நடைமுறை முடிவுக்கு கொண்டு வரப்பட உள்ளதாக தெரிகின்றது. அதாவது அகதி தஞ்சம் பெற்ற ஒருவர் தனது சொந்த நாடு பாதுகாப்பானதாக மாறிக்கொள்ளும் போது, இல்லையென்றால் பிரித்தானிய அரசாங்கம் அதனை பாதுகாப்பாக கருதி கொள்ளும் போது அவர்களை திருப்பி அனுப்பப்படும் வகையில் புதிய நிலவரங்கள் மாறியுள்ளன. இனிமேல் இந்த தற்காலிக தங்குமிட வாய்ப்பு இரண்டு வருடங்களுக்கு வழங்கப்படும். அதன் பின்னர் ஏதிலி தகுதி பெற்றவர்களின் நிலைமை மதிப்பாய்வுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்கள் மீண்டும் சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுவதற்கு தகுதியானவர்களா இல்லையா என்ற முடிவெடுக்கப்படும். பிரித்தானியாவில் புதிய வாழ்வை தேடுவதற்காக ஆங்கில கால்வாயை கடந்து சட்டவிரோதமான குடியேறிகள் தொடர்ந்தும் அங்கு நுழைந்து வரும் வகையில் அனைத்து ஏதிலிகளும் இனிமேல் பிரித்தானியாவில் நிரந்தரமாக வசிக்கும் சகாப்தம் முடிவடைந்து விட்டது என்பதை குறிக்கும் வகையில் புதிய நடைமுறை வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.